அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. உப்மாவே பிடிக்காதவங்க மத்தியில் உப்மாவை ரொம்ப பிடிச்சவங்க இருப்பீங்க இல்லையா? அதை ரொம்ப ஹெல்த்தியான வேர்ஷனில் கேழ்வரகு மாவு வச்சு கேழ்வரகு உப்மா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான், பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சேர்த்திங்கன்னா. இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவு துருவின இஞ்சி, ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, இல்லை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாதி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் ரவை சேர்த்துருக்கேன். இது வந்து இந்த உப்புமா ரெண்டு பேருக்கான அளவு, அதுக்கு இது சரியாக இருக்கும். சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ இதில் ராகி மாவு சேர்த்துக்கலாம். ராகி மாவு ரவை எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு மாவு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ராகி மாவோட கலர் வந்து நல்லா டார்க் ப்ரௌனாக மாறுற அளவுக்கு பொறுமையாக சிம்மில் வச்சு வதக்குனிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா ராகி மாவு டைஜஷன் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும். அதனால தான். இப்போது மாவும் ரவையும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. கலர் மாறி பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இப்போ நல்லா சூடாக இருக்க தண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். தண்ணியோட அளவு எவ்வளோன்னு பார்த்தோன்னா ரவை எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் மூணு பங்கு தண்ணி, மாவுக்கு ஒன்றரை பங்கு தண்ணி. இப்போ மொத்தமாக நாலரை பங்கு அளவு தண்ணி, ஒரு பங்கு ரவை ஒரு பங்கு மாவுக்கு நாலரை பங்கு அளவு தண்ணி சரியாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் தண்ணி. தண்ணி சேர்த்துட்டு உடனடியாக கிளற ஆரம்பிச்சிடணும். நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி நல்லா வதக்குனதுனால உங்களுக்கு கட்டிகள் ரொம்ப சீக்கிரம் விழாது. இப்போ இதிலே தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் அளவு தூள் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டோன்னா ஆல்மோஸ்ட் வெந்துடும். இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இப்போ இதில் வேணும்னா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பட் ரொம்ப ரிச்சாக இருக்கும் நெய் சேர்த்திங்கன்னா, உங்களோட விருப்பம் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் பாத்திரத்தில் ஒட்டாமல் ஒன்று சேர்ந்து வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இது வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா சூட்டுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளையும் தூவிட்டு எடுத்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் வேர்க்கடலை சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும். இது வந்து ராகி சேர்த்துருக்கிறதுனால டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்காது, உங்களுக்கு ரவை உப்புமா டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ராகியும் சேர்த்து கொடுத்த மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யாருக்கெல்லாம் உப்புமா பிடிக்குமோ கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.